இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிறதுலே சின்ன அணுகுண்டுலேருந்து பெரிய அணுகுண்டு வரைக்கும் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோங்க. எது சவுண்டு அதிகமாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வாங்கிட்டு வந்தாச்சு. இதை தான் இன்றைக்கி டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஜக்மக் தௌசண்ட் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஒட்டி வச்சுட்டேன்.
இதோட சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தாங்க கேட்டுச்சு. அதுக்கடுத்து கொரிலா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
வச்சாச்சி.
இதோட சவுண்டு பரவாயில்ல. அதுக்கடுத்து கிளாசிக் பாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க.
வச்சாச்சி.
இது அளவில் சின்னதாக இருந்தாலும் சவுண்டு செம்மையாக இருந்துச்சு. அதுக்கடுத்து டிஜிட்டல் பாம் வந்து ட்ரை பண்ணலாம். இது வெயிட்டாகவும் இருந்துச்சு. இது எப்படி கேட்குதுன்னு பார்க்கலாம்.
வச்சுட்டேன்.
இது காதை கிழிச்சு விட்டுருச்சிங்க, அந்தளவுக்கு சவுண்டு பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து ஹாலிவுட் பாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவும் பெருசு தான்.
வச்சுட்டேன்.
இதுவுமே சவுண்டு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து கடைசியாக உள்ளது படா பாம் வந்து ட்ரை பண்ணலாம். இது எவ்வளோ சவுண்டாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு.
வச்சுட்டேன்.
இதுவும் ஓகே தாங்க, நல்லா சவுண்டாக தான் இருந்துச்சு. இந்த இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு ரேங்க் தந்தீங்கன்னா first rank, second rank, third rank எதுக்கு தருவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.